Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் எப்போவுமே உங்களுக்கு இடைவிடாமல் கால் செஞ்சு பேசிக்கிட்டே இருக்க வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான கால் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் இப்போ உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு கால் பண்ணணும், எப்போவுமே உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். நண்பர்கள் பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். யாருக்கு வேணாலும் நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் சடனாக உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்து எந்த விதமான காலும் மெசேஜும் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் உங்களுக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவங்க தொடர்ந்து உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. ரொம்பவும் சிம்பிளானது தான் இந்த மெத்தடு. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நீங்கள் நைட்டு, அதாவது நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அப்போ தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் வச்சு உங்களோட எனர்ஜியை கரெக்டாக கொடுத்து பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாடி இது உங்களுக்கு வேலை செஞ்சிடும். யார் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்களோ அந்த பர்சனுக்கே கால் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து வந்து அவங்க உடனே உங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க. நீங்கள் அந்த மெத்தடை பண்ணிவிட்டு அவங்க கால் பண்ணலையே கால் பண்ணலையே எப்போ கால் பண்ணுவாங்க இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடை வேலை செய்யாது. அதையும் நான் உங்களுக்கு வந்து இப்போவே சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் அந்த எதிர்பார்ப்பு வைக்க வைக்க என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் எதுக்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்களோ அந்த மேனிஃபெஸ்டேஷனுடைய எனர்ஜி வந்து ரொம்ப லோவாகிரும். நீங்கள் எதை எதிர்பார்த்து அதிகமான எனர்ஜியை கொடுக்குறீங்களோ அதுதான் இங்கே உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் உங்களுக்கு எது வேணுமோ அந்த விஷயத்தில் மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸை கொடுத்து பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செய்யும். நீங்கள் மெத்தட் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு பொறுமை இருக்கணும். பொறுமை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பொறுமை இல்லாமல் அவசர அவசரமாக எனக்கு இப்போவே நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு டெக்னிக்காக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா உங்களுடைய எனர்ஜி எல்லாமே இப்போவே நடக்கணும், அவசர அவசரப்பட்டுட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி தான் உங்கள் எனர்ஜி வேலை செஞ்சுட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய எனர்ஜியை நீங்கள் கரெக்டாக கொடுத்து பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்லையும் ஈஸியாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். ரெட் கலர் பென்னை தவிர்த்து எந்த விதமான பென்னுமே நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடாது.
இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ முதல்ல உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்பட்டு இருக்கணும். உங்களுடைய எண்ணங்கள் எதுவோ அந்த விஷயத்தில் மட்டும்தான் குவியணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல ஃபோக்கஸ் இருக்காது. உங்களுடைய மைண்டு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும், வேறு வேறு இடத்துக்கு வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரே இடத்துல உட்காந்துட்டு ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கிறப்போ உங்களுடைய எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு சிந்தனைகளை வரப்போ உங்களுடைய ஃபோக்கஸும் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகும். அப்போ அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா வந்து மாறிப்போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய மூச்சை கவனிங்க. ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி உங்கள் மூச்சை மெல்லமாக உள்ளே இழுத்து வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய மைண்டு ஒருநிலைப்படும், நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனை வந்து நீங்கள் திங்க் பண்ணணும். அவங்க கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். ஒரே சமயத்தில் ரெண்டு மூணு நபர்களுக்காக நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தக்கூடாது. ஏதாச்சும் ஒரு நபருக்காக முதல்ல பயன்படுத்துங்க, அதுக்கப்புறமா அடுத்தடுத்த நபர்களுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூவாக பதினோரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த பர்சனை பற்றி நீங்கள் இப்போ திங்க் பண்ணுறப்போ அவங்க ஆல்ரெடி உங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்களுடைய கால் உங்களுக்கு வரப்போ மொபைலில் நீங்கள் என்ன நம்பர் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த நம்பர் உங்களுக்கு வந்து உங்களுடைய மொபைல்லேயே ஸ்க்ரீன்லேயே வந்து டிஸ்பிளே ஆகிற மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணி பேசுகிறப்போ அந்த நபருடைய வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது, அவங்க உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்க. இதை தான் முதல்ல வந்து நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அவங்க நிறைய விஷயத்தில் வந்து உங்களை வந்து சந்தோஷப்படுத்தி இருப்பாங்க. உங்ககிட்ட பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. உங்ககிட்ட ரொம்ப கேர் எடுத்து பேசியிருப்பாங்க, ரொம்ப அக்கறை காட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். அப்போ அவங்க பேசுகிறப்போ உங்களுடைய மனசில் இருந்து ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முகம் எப்போவுமே வந்து சிரித்த புன்னகையோடு தான் இருக்கும். இந்த மாதிரி அவங்க பேசின நல்ல எண்ணங்களை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்குறப்பவே ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சனை பற்றின வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட் வந்து உங்களுக்குள்ளாடி க்ரியேட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் எடுத்து இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு மேலே இந்த இடத்துல வந்து உங்களுடைய நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. இந்த மெத்தட் யாருக்காக செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனுடைய பேரை வந்து எழுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பருடைய லாஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேர் தான் நீங்கள் இங்கே எழுதணும். அந்த பேரை எழுதிட்டு அதுக்கப்புறமா அவங்க மொபைல் நம்பருடைய லாஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து நீங்கள் எழுதுவீங்க. எழுதுனதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எழுதின இடத்துல ஏதாச்சும் பர்ஃப்யூம், இப்போ அந்த பர்சனுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரேட்டான ஒரு பர்ஃப்யூம் இருக்கலாம், அந்த பர்ஃப்யூம்னால் வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா அத்தர், ஜவ்வாது, புனுகு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து தேய்ச்சி விட்டுறணும். நீங்கள் எழுதுனதுக்கு மேலே தான் தேய்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நபருடைய பேரை சொல்லிவிட்டு கால் மீ இமீடியட்லி இந்த மாதிரி ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் நீங்கள் சொல்லணும். மெத்தடை முடிச்சதுக்கப்புறமா யூனிவர்ஸுக்கு வந்து நன்றியை தெரிவிங்க. அந்த பர்சனுக்கும் நீங்கள் நன்றியை தெரிவிங்க. யாருக்காக இந்த மெத்தடை செஞ்சீங்களோ அந்த நபருக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிருங்க. மொபைல் எதுவுமே எடுத்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி அவங்க ஆன்லைனில் இருக்காங்களா, இல்லை அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்களா, இல்லை கால் பண்ணியிருக்காங்களா, கால் வந்திருக்கா, இந்த மாதிரி ஏக்கத்தோடயே நீங்கள் இருக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் தூங்கிடணும். நீங்கள் மறுநாள் உங்களுடைய வேலை என்னவோ நார்மல் வேலையில் நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் தொடர்ந்து பதினோரு நாட்கள் இந்த மெத்தடை வந்து செய்யணும். அந்த நபர் வந்து இந்த பதினோரு நாட்களுக்குள்ளாடியே உங்களை காண்டாக்ட் பண்ணிடுவாங்க. என்றைக்கு கால் வருதோ அப்படி நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு கால் வந்துடுச்சு அப்படின்னா அந்த மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை நான் பதினோரு நாளுமே இந்த மெத்தடை நான் கண்டினியூ பண்ணி முடிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன் எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய வேலையில் தான் கவனத்தை செலுத்தணும். வெறும் நீங்கள் மெத்தடு செய்ய போகிற நேரத்தில் மட்டும்தான் மெத்தடுக்கு வந்து நீங்கள் அந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், உங்கள் எனர்ஜியை கொடுக்கணும். எனி டைம் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து அவங்க கால் பண்ணுவாங்களா, எப்போ பேசுவாங்க அப்படின்னு ஒரு திங்கிங்லேயே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடு வேலையே செய்யாது. எப்போ நீங்கள் அதை விட்டுட்டு உங்களுடைய நார்மல் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் அந்த பர்சன் உங்களை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு கால் பண்ணணும், மெசேஜ் பண்ணணுங்கிற எண்ணங்கள் உருவாகும். நிறைய பேர் இந்த மிஸ்டேக் தான் பண்ணுறீங்க. இந்த மிஸ்டேக் பண்ணுறனால தான் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வந்து சக்ஸஸ் ஆகாமல் போகுது. அதனால தான் நிறைய வாட்டி நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. ரொம்பவும் சிம்பிளான மெத்தட் இது, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.